வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கிறன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி நம்ம வண்டியில் வந்தவங்க எல்லாம் செஞ்சுங்கிறாங்க. இப்போ நம்ம அங்கே தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 15/6/2024 சனிக்கிழமை. ரொம்ப சூப்பராக இருக்குது கொடைக்கானல். மழை எதுவும் இல்லை. நாங்கள் என்னவோ மழை பெய்யும்னு நினச்சி தான் வந்தோம். சுத்தமாக காலையிலேருந்து ஒரு சொட்டு மழை கூட இல்லை. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அழகாக படகு சவாரி செஞ்சுங்கிறாங்க நம்ம வண்டியில் வந்த எல்லோரும். படகு சவாரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் மேலே வர்றது டிராஃபிக் அது இதுன்னு கொஞ்சம் அந்த இ பாஸ் செக்கிங் அப்படின்ட்டு ஒரு 1 ஹவர் போயிடுச்சு. அதில் நைட்டு பார்த்திங்கன்னா வண்டி கிளம்புனதே பார்த்திங்கன்னா வாலாஜாவில் நைட்டு ஒரு 9:30 அந்த டைம் ஆகிடுச்சு. கிருஷ்ணகிரி வரைக்கும் நல்லா தான் வந்தது வண்டி. அப்புறம் கிருஷ்ணகிரி தாண்டினோடனே தருமபுரி பைபாஸில் ஒரு லாரி ஆக்சிடெண்ட்டு. அதில் ஒரு 2 மணி நேரம் போக்குவரத்து நெரிசல். டைம் லேட் ஆகிட்டு அப்படியே வந்து வத்தலக்குண்டு வந்தோம். வத்தலக்குண்டில் எல்லோரும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே மலை ஏற்றினோம். மேலே டிராஃபிக் ஜாமை கடந்து சில்வர் ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே நேராக வந்து போட்டிங் வந்துட்டோம் நண்பர்களே. ஏன்னா மழை இல்லாத இருக்கும்போது போட்டிங்கை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா மழை வந்துடுச்சுன்னா போட் பண்ண முடியாது. கூட்டமும் நார்மலாக இருக்குது. பரவாயில்ல நண்பர்களே, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் என்னமோ மழை பெய்யும்னு நினச்சி தான் வந்தோம். இங்கே வரவங்க தாராளமாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு மறுநாள் பக்ரீத் லீவு. கொஞ்சம் ஈவினிங் கூட்டம் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏப்ரல் மே அந்தளவுக்கு கூட்டத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒரு நார்மலான கூட்டம்னு சொல்லலாம்.
பண்ணிடா அப்படியே.
போதும், கரெக்டாக இருக்குது நண்பர்களே. கூலிங்கும் கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக கொடைக்கானல் இந்த சீசனில் வராதவங்க வாங்க, வந்து சுற்றி பாருங்கள். கூட்டம் ஃப்ரீயாகிடுச்சு, ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், எல்லாம் பொறுமையாக அழகாக அவங்கவுங்க படகு சவாரி செய்கிறாங்க. ஏன்னா இங்கே 3 போட்டிங் இருக்குது. 3மே ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா 3 இடத்துல போட்டிங் சென்டர் இருக்குது. இது தமிழ்நாடு டூரிசம் 3 இடத்துல போட்டிருக்குறாங்க. அதனால் மக்கள் வந்து அங்கங்கே பிரிஞ்சு ஓரளவுக்கு அவங்கவுங்க போட் போகிறதுக்கு வசதியாக நல்லா கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
ஏ காலேஜில் இருக்கும் இது.
இல்ல இல்ல, வந்துன்னு தான் இருக்கோம்.
ஃப்ரைடு பூங்கா, அதுக்கப்புறம் லேம்ப்ஸ் ரேக்கு, கோக்கர் வாக்கு, அதெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க.
இங்க கீழே
முடிச்சுட்டு அப்படியே நைட்டு வந்து எல்லாருமே ரூமுக்கு கிளம்புற நண்பர்களே.
என்ன?
நன்றி, வணக்கம்.
செம்ம ஏசி வந்து கூலிங்கா இருக்குதுப்பா.
இன்றைய கொடைக்கானல் நிலவரம் இதுதான். மழை எதுவும் இல்லை, யாரும் அச்சப்பட தேவையில்லை.
ஆமாண்டா,
வாங்க, வரவங்க தாராளமாக வரலாம். வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் கொடைக்கானலை.
டிரைவருக்கு நம்ம வீடியோ பிடிச்சி இருக்கோம். டிரைவருக்கு வீடியோ எடுத்து கொடுத்துன்னு இருக்கோம் நாங்க, நானும் தரணியும்.
பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. கொடைக்கானல் பற்றி என்ன டவுட்டு வேணும்னு உங்களுக்கு வந்ததுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கான்டாக்டில் நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஓ.
பார்த்தாலே வந்துட்டோம்டா அப்படிங்க.
ஒரு லாரி கவுந்துட்டுருந்துச்சின்னு சொல்லு.
ஒரு நைட் ஒரு லாரி கவுந்துட்டு தெரியுமா? டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு லாரி கவுந்துட்டு.
நாங்கள் தான் தூக்கிட்டு வந்துட்டோன்னு சொல்லு.
இங்க நயன்தாரா த்ரிஷாலாம் வந்தாங்களாம்.
ஏ நச்சுங்கிறாங்க ஒன்றும்.
ஆ.
நச்சுங்கிறாங்க ஒன்றும்.
நச்சுறாங்க இனிமேல். ஆமா, அந்த கேரா நல்லா நதி பார்த்தோம் நாங்க வரும்போது.